என் அரும் தமிழ் மக்களே, இந்த NarendraModi அரசு கார்பரேட்டுகளின் அரசு. முகத்துக்கு நேராக சொன்னேன், you are an ஏஜென்ட் of corporate companies என்று நாட்டு மக்கள் நினைக்கிறார்கள். அதனால் தான் விஜய் மல்லையா உங்கள் அன்பியந்த நண்பர் 9,000 கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு 3 வங்கிகளிலே வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல வழிவகுத்தீர்கள். உங்களுக்கு மிக நெருக்கமானவர் நீரவ் மோடி. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 13,500 கோடி ஊழல் செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு போக ஏற்பாடு செய்து கொடுத்தீர்கள். விஜய் கோத்தாரி 3,850 கோடி மோசடி செய்துவிட்டு போக ஏற்பாடு செய்தீர்கள். நிதின் சர்தேஸ்ரா ஸ்டெர்லைட் பயோடெக் நிறுவனம் ஆந்திராவின் 9,500 கோடி மோசடி செய்துவிட்டு போக ஏற்பாடு செய்தீர்கள். 23 பேர் மொத்தம் 90,000 கோடி மோசடி செய்துவிட்டு வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். ஆனால் எங்கள் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாது, கல்வி கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாது. நீ யார் தள்ளுபடி செய்வதற்கு? நான் இருக்கிறேன் என்று எங்கள் தளபதி ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் தள்ளுபடி செய்வோம் என்றார். அதனை அப்படியே வழிமொழிந்தாரே ராகுல் காந்தி. நன்றி மிக்கவர் ராகுல் காந்தி. இந்தியாவிலேயே இவர்தான் அடுத்த தலைமை அமைச்சர் என்று பிரகடனம் செய்யக்கூடிய வன்மை என் சகோதரன் தளபதி ஸ்டாலினுக்கு இருந்ததனாலே நீட் தேர்வை ரத்து செய்வோம், பறித்துக் கொண்டு போன கல்வி உரிமையை மாநில பட்டியலிலே கொடுப்போம், விவசாயிகளுக்கு என்று தனி பட்ஜெட் அறிவிப்போம். ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி அரசு ஸ்டெர்லைட் கம்பெனிக்காரருக்கு கைக்கூலியாக அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து அறப்போர் நடத்த வருவதற்கு முன்பாகவே அரசு வாகனங்களுக்கு தீ வைத்து விட்டு சுட்டுக் கொண்ட கொலைபாதகர்கள், இவர்கள் சிந்திய ரத்த துளிகள், The blood spilled on the soil of Tuticorin cries for justice in this court என்று உச்ச நீதிமன்றத்தில் கேட்டேன். இப்போது இங்கே கேட்கிறேன், தமிழகத்து வாக்காளர் பெருமக்களே, அந்த மக்கள், அப்பாவி மக்கள் சிந்திய ரத்த துளிகள் நீதி கேட்கின்றன. அந்த நீதிக்கு நீங்கள் எடுக்கிற சவுக்கு 1000, 5000, 10,000 என்று கொண்டு வருவதற்கு சவுக்கால் அடித்து விரட்டிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிற 18 தொகுதிகளிலும் ஜெயித்தது உதயசூரியன், ஜொலிக்கிறது உதயசூரியன். கோயம்புத்தூரில் அருவாள் சுத்திய நட்சத்திரம் ஜெயித்தது. அமைப்போம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை. மசூதிகளில் தொழுகை நடக்கட்டும், தேவாலயங்களில் ஜெபிக்கட்டும், சீக்கியர், சமணர், பௌத்தர், பார்சிக்காரர், பகுத்தறிவாளர் இணைந்து சமய நல்லிணக்கத்தை நிலைநாட்டட்டும். அன்புக்குரியவர்களே, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று புகழப்பட்ட இந்த தொழில் நகரமாம் கோயம்புத்தூர் மாநகரம் NarendraModi நாசகார ஆட்சியா சரக்கு சேவை வரி திணிப்பால், பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் 50,000 தொழிற்சாலைகள் மூடப்பட்டு 5 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழந்து இன்றைக்கு பசி பட்டினி என்று பரிதவிக்கின்றனர். நயவஞ்சகம் நிறைந்த அரசு NarendraModi அரசு, தமிழகத்துக்கு வஞ்சகம் செய்கின்ற அரசு. அதனால் தான் கோவையிலே இருந்த மத்திய அரசின் அச்சகம் மூடப்பட்டது. கோவையில் இருந்த மத்திய அரசு கரும்பு ஆராய்ச்சி நிறுவனம் மூடப்பட்டது. திருச்சியில் இருந்த வாழை ஆராய்ச்சி நிறுவனம் மூடப்பட்டது. மேகதாட்டில் அணை கட்டி என்று 2016 திட்டத்தை வகுத்துக் கொடுத்ததே நரேந்திர மோடியும் அவரது கூட்டமும் தான். 9,512 கோடியில் திட்டத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது பஞ்ச பிரதேசமாகிவிடும் எங்கள் தஞ்சை தரணி. மண்டினி ஞானத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று மணிமேகலை அட்சயபாத்திரமாக என்கிறாரே, திரும்பும் திசையெல்லாம் சென்றல் வயல்கள், செழுங்கரும்பு தோட்டங்கள், வாழை தோப்புகள், தென்னந்தோப்புகள் என்ற இயற்கை அன்னையினுடைய சௌந்தரியத்தில் திகழ்ந்ததே அந்த பகுதி எத்தியோப்பியாவாக எலும்பும் தோலுமாக நமது பிள்ளைகள், பேர பிள்ளைகள் பிச்சை பாத்திரம் ஏந்துகிற நிலைமையை ஏற்படுத்த திட்டமிட்டு விட்டார் NarendraModi. நிலங்களை விவசாயிகள் விற்பார்கள். அதானி, அம்பானி, வேதாந்தா குழுமத்தினர் அந்த நிலங்களை வாங்குவார்கள். பூமிக்கடியில் 5000 10,000 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய மீத்தேன் எரிவாயு, சேல் எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டங்களின் மூலம் இந்திய அரசுக்கு லட்சக்கணக்கான கோடிகள் ஆண்டுதோறும் கிடைக்கும். இந்த கம்பெனிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கும். நாங்கள் அழிந்து போவோம், பஞ்சை பராரிகளாவோம். 4 வருஷ பஞ்சத்திலாவது பிற நாடுகளுக்கு பிழைக்க சென்றார்கள். எங்கள் வருங்கால சந்ததிகள் என்ன ஆவது? இதை எதிர்க்கின்ற துணிச்சல் இங்கே இருக்கக்கூடிய அடிமை சேவகம் செய்கின்ற NarendraModi அமித்ஷா பெயரை சொன்னாரே, உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை சர்வாங்கமும் நடுக்கம் எடுக்கின்ற அடிமை சேவகம் செய்கின்ற எடப்பாடி பழனிசாமி அரசு அதை எதிர்க்க முடியாது. காரணம், மிரட்டுகிறது. பருப்பு பேர ஊழல் 400 கோடியிலே. இன்னொரு பக்கம் மிரட்டுகிறது ஆம்னி பஸ் பேர ஊழல் 300 கோடியிலே. இன்னொரு பக்கம் மிரட்டுகிறது கல்வித்துறை கல்வி துணைவேந்தர்கள் நியமன ஊழலிலே, மதிப்பெண் ஊழலிலே. அதனால் தான் என்னும் கோவை மாநகரத்தில் திரண்டிருக்கிற மக்களே, படித்த பட்டதாரி இளைஞர்களே, இல்லங்களிலே இருக்கக்கூடிய உங்கள் பிள்ளையிடம், உங்கள் மகளிடம், உங்கள் அக்கா தங்கையிடம் சொல்லுங்கள், படித்துவிட்டு வேலை இல்லாதவர்களுக்கு இந்தியாவில் அதிகமான வேலையில்லா திண்டாட்டம் இந்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் மத்திய அரசு புள்ளி விவரம் தருகிறது 6.2% என்று. ஏன் போர்டு கம்பெனி விரிவாக்க தொழிற்சாலை இங்கே சென்னைக்கு பக்கத்திலே வர திட்டமிட்டது. எடப்பாடி பழனிசாமி அரசு கேட்ட கமிஷன் தொகையில் மிரண்டு நான் குஜராத்துக்கே போகிறோம் என்று போர்டு கம்பெனிக்காரன் போய்விட்டான்.